எஸ், டைக்கு பாய் சொல்லுங்க. விஐபி ஹேர் கலர் ஷாம்பூக்கு மாறுங்க.
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த புகாரில் AIADMK முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் திடீர் சோதனை நடத்தி வருகின்றனர். கே பி அன்பழகன் தொடர்புடைய தருமபுரி, சென்னை உள்ளிட்ட ஐம்பத்தி ஏழு இடங்களில் நூறுக்கும் மேற்பட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வருமானத்தை விட கூடுதலாக பதினோரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக வந்த புகாரின் மீது நேற்று வழக்கு பதியப்பட்ட நிலையில் இன்று அதிரடி சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. கே பி அன்பழகன் மட்டுமல்லாமல் அவரது மனைவி மல்லிகா, மகள்கள் சசிமோகன், சந்திரமோகன் மற்றும் மருமகள் வைஷ்ணவி ஆகிய ஐந்து பேரின் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் பத்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அமைந்த பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரால் சோதனைக்கு உள்ளாக்கப்படும் ஆறாவது AIADMK முன்னாள் அமைச்சர் அன்பழகன். ஏற்கனவே M R Vijayabaskar, Veeramani, Thangamani, C Vijayabaskar, S P Velumani ஆகியோருக்கு சொந்தமான இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை நடத்தியுள்ளனர். AIADMK ஆட்சியில் இரண்டு முறை அமைச்சராகவும் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தொகுதியில் தொடர்ந்து ஐந்து முறை வெற்றி பெற்று தற்போதும் அந்த தொகுதி எம்எல்ஏவாக இருக்கிறார் கே பி அன்பழகன். சோதனையின் முடிவில் லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுக்கும் அறிக்கையின் அடிப்படையிலேயே அவருக்கு சொந்தமான இடங்களில் என்னவெல்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்பது தெரியவரும்.
எஸ், டைக்கு பாய் சொல்லுங்க. விஐபி ஹேர் கலர் ஷாம்பூக்கு மாறுங்க.